அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அது எப்படி செய்ய போகிறேன்னா, இப்போ பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் அப்படியே பச்சை தண்ணியை ஊற்றிட்டு கூட முட்டையை போடலாம். நான் லைட்டாக சூடு பண்ணி முட்டையை போட போகிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது முட்டையை போட்டு அவிக்க போகிறேன். ஒவ்வொரு முட்டையாக போட போகிறேன். முட்டை உடையக்கூடாது, இந்த மாதிரி பொறுமையாக போடணும். தண்ணி சூடாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு கூட போடலாம். பொத்துன்னு போட்டிங்கன்னா முட்டை உடஞ்சி போயிடும். இதை அப்படியே வேகட்டுங்க. 10 நிமிஷம் மேலே வேகக்கூடாது முட்டைலாம். வேக வச்சிங்கன்னு வச்சுங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும், அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது. இப்போ வந்து பாருங்கள், முட்டையை இந்த சுத்தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. 8 முட்டை வாங்கியிருக்கேன். இந்த முட்டை எப்படி நம்ம பண்ண போகிறோன்னு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம், அதுக்குள்ளே ஒரு 7-8 நிமிஷம் இருந்தால் கூட எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சா நல்லா வேகும். வாங்க, இப்போது முட்டை வெந்து போச்சான்னு பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சுங்க, முட்டை வெந்து போச்சுங்க. அது பாருங்கள், வெடு புட்டுக்கு தான். ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் சொன்னேன், 8 நிமிஷத்துலே பார்த்தேன், நல்லா வெடு புட்டு போச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் அந்த சூடில் இருந்தால் சூப்பராக வெந்துடும். 10 நிமிஷத்துக்கு மேலே வேகடிக்கூடாது, அதான் சீக்ரெட்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, முட்டையை வச்சுட்டு அது பாட்டுன்னு எங்கேயாவது போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷம் மேலே அது பாட்டுன்னு வெந்து கிடக்கும். அப்புறம் உரிச்சா ரப்பர் மாதிரி ஆகிடும், பந்து மாதிரி ஆகிடும், அச்சா எகிரும். அந்த மாதிரி வேக வச்சுடுவாங்க. அது நல்லாவே இருக்காது, பசங்க சாப்பிடவே மாட்டாங்க, ரொம்ப ஹார்டாகிடும். முட்டை சாப்பிட்டா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பந்து மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. சில பேருக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து முட்டையை எப்படி உரிக்க போகிறேன்னு பாருங்கள். இது வேகடித்து முக்கியம் இல்லை. முட்டை உரிக்கும் போது புட்டுக்குன்னு வரும். முட்டை புடாமல் உரிக்கணும். அது எப்படி உரிக்கணும் இந்த ஐடியா சொல்கிறேன் பாரு. உடையாது, அப்படியே முழுசாகவே இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இல்லைன்னா புண்ணு புண்ணு புண்ணாக இருக்கும். இப்போ பாருங்கள், முட்டை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே சுத்தன்லேயே வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் ஆவி. முட்டை அருமையாக வெந்து போச்சு. பார்த்தீங்களா, முட்டை எவ்வளோ அழகாக வெந்துக்குது பாருங்கள். இதை வந்து உடையாமல் உரிக்கணும், அதான் ஹைலைட்டு. உடைச்சிங்கன்னா புண்ணு புண்ணாக ஆகிடும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்காது. எப்படி வேணால் சாப்பிட்லாங்க, ஆனால் இப்படி தான் சாப்பிட்ணும், ஒரு அழகு இருக்குல்ல. இப்போ பாருங்கள், இந்த முட்டை என்ன பண்ணுறோம், அப்படியே எடுத்துரும். கையில் எடுத்துடாதீங்க, கையில் ரொம்ப சூடாக இருக்கும். இதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி பாத்திரத்தில் பச்சை தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் பச்சை தண்ணி வச்சுக்கின்னு இந்த சூடாகிற முட்டையை இதில் எடுத்து போடுங்க. ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க.
இந்த பச்சை தண்ணியில் எதுக்கு மாத்திரேன்னா, இந்த ஓடு சூடாக இருக்குல்ல, முட்டை ஓடு இருக்குல்ல, ரொம்ப சூடாக இருக்கும். அந்த பச்சை தண்ணியில் உடனே மாற்றின உடனே அப்போது இந்த முட்டையுடைய ஓடு வந்து குளிர்ச்சி ஆகிடும். உடனே வந்து சூடு தணியும். அப்படி சூடு தணியும் போது அந்த முட்டையில் ஒட்டாது, உள்ள அடியில் இருக்கிற முட்டையில் ஒட்டாது அந்த ஓடு. அப்போ என்ன பண்ணும், ஈஸியாக வரும். உரிக்கும் போது நம்ம ஈஸியாக வரும். அதுக்கு தான் இந்த மெத்தடு. இந்த மெத்தடை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. டைமு கிடையாது, பொறுமை கிடையாது, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சரி அப்படியே உரிச்சு போடுவோம், உரிச்சு போட்டால் சாப்பிட போகிறாங்க அப்படின்னு சில பேர் நினச்சிக்குவாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. ஒரு வேலை செய்யும்போது ஒழுங்காக செய்யுங்க. பாருங்கள், அப்படியே தண்ணியில் போட்டோன்னே முட்டை சில்லுன்னு ஆகிடும், ஓடும் சில்லுன்னு ஆகிடும். அப்போது முட்டையில் இந்த ஓடு ஒட்டாது, ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், உரித்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஒட்டுதா? ஆனால் உள்ள முட்டை வந்து சூடாக இருக்கும். இந்த ஓடு மட்டும்தான் சில்லுன்னு ஆகிடும். ஒரே பிசுறு இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியுதா? இதுதாங்க முட்டை உரிக்கிறது. முட்டை அவிக்கிறது முக்கியம் இல்லை, அவிச்ச முட்டை எப்படி உரித்து எப்படி சமைக்கணும் அதுதான் முக்கியம். எவ்வளோ அழகாக வந்துக்குது பாருங்கள். ஒவ்வொன்றா உரிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வருது பாருங்கள். இந்த மாதிரி முட்டையை அவிச்சிட்டு அந்த சுடு தண்ணியிலிருந்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் உரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் முட்டை. Very very simple method. ஆனால் பொறுமையாக செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஒரு நிமிஷம் ஆக போகுது, அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு நிமிஷம் ஆக போகுது. பாருங்கள், எல்லா முட்டையும் அவ்வளோ அழகாக வருது பாருங்கள். சும்மா அப்படி தட்டினாவே ஓடு உடையும். முட்டை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த முட்டையில் தான் ஏகப்பட்ட சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இந்த மாதிரி உரித்து முழு முட்டையாக குத்திங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ அழகாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு உணவுன்னா இந்த முட்டை தான். ஆனால் அதை வந்து கரெக்டாக செய்து கொடுக்கணும். எல்லா முட்டையும் பாருங்கள், அது லைட்டாக தட்டிடணும். பாருங்கள், ஒரு முட்டை கூட உடையல, பிசுறு வரல, அந்த ஓடில் ஒட்டிக்கின்னு வரல. எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். ஒன்று கூட உடையல, ஓடு ஒட்டலை, ஓட்டில் கூட ஒட்டியும் போயிடும். நீங்கள் சுட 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 நீங்கள் வந்து அப்படியே எடுத்து உரிச்சிங்கன்னா மொத்தமே ஓட்டில் ஒட்டியும் போயிடும். அப்போது பார்க்கறதுக்கு சொட்டை சொட்டையாக தெரியும். அந்த சொட்டெல்லாம் தெரியாமல் எவ்வளோ அழகாக வந்துக்குது பாருங்கள். பாருங்கள், அத்தனை முட்டையும் அவ்வளோ அழகாக உரிச்சுக்கிறேன் பாருங்கள். அவித்த முட்டையை எப்படி உரிக்கணும் பார்த்தீங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.